நம்பிகள் ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சுழியல் என்கிற திருத்தலம் எழுந்தருளுகிறார்கள். அங்கே பெருமானை போற்றி பரவுகிற இந்த திருப்பதிகத்தில் வெவ்வேறு வகையாக நினையக்கூடியவருடைய வினைகளையெல்லாம் நலிவிக்கக்கூடிய பெருமான் என்று பெருமானை போற்றி பரவி, இந்த திருத்தலத்து இறைவனை யார் பணிகிறார்களோ பணிபவரை பணிபவருக்கு செல்வம் ஒருபோதும் நீங்காது நிலைத்து நிற்கும் என்று குறிக்கிறார். மூன்றாவது பாடல்ல அந்த திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார், அடி தொழுவார். யாரெல்லாம் வழிபாடு செய்து எழுகிறார்களோ அவங்க தான் அடியார்கள். அந்த அடியாருடைய அடியை தொழுவாருக்கு அம்பப் திசைக்கு அரசாகுவர். நீங்கள் அந்தந்த நிலையில் ஒரு பதவி பெற வேண்டும் என்று கருதினால் சுழியல் பெருமான வணங்குற அடியாரை வணங்கினா போதும், உங்களுக்கு பதவி தானாக கிடைக்குங்கிறார். அவ்வவ் திசைக்கு அரசாகுவர். அது மட்டுமல்ல, திருமகள் என்க அலராள் பிரியாள் என்று குறிப்பிடுகிறார். நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவனடியாரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுகிறார் இந்த பாட்டில்.
ஊனாய் உயிர் புகலாயகலிடமாய் முகில் பொழியும் வானாய் வரும் அதியாய் விதி வருவானிடம் பொழிலில் தேனாதரி திசை வண்டினம்
திசை வண்டினம் இழற்றும் திருச்சுழியல் நானாவிதம் நினைவாதமை நலியா நமன் தமரே.
தண்டேர் மழுப்படையான் மழவிடையான் எழு கடல் நஞ்சு உண்டே பரம் எதிய சிலை வளைத்தான் இமயவர்க்க.
தேர்மிசை நின்றான் அவன் உரையோ திருச்சுழியல் தொண்டே செய்ய வல்லார் அவர் நல்லா துயரிலரே.
கௌவை கடல் கதறி கொணர் முத்தம் கரைக்கேற்ற பூவை துவர்வாயார் புடைந்தாடும் திருச்சுழியல்.
தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவாரடி தொழுவார் அவ்வ திசை கரசாகுவர் அலராள் பிரியாரே.
மலையான் மகள் மடமாதிடமாக தவன் மற்ற கொலையானையில் உரி போத்தயம் பெருமான் திருச்சுழியல்.
அலையார் சடை உடையானடி தொழுவார் பழுதுள்ளம் நிலையாத்திகள் புகழால் நெடுவான துயர்வாரே.
உற்றா நமக்குயரும் மதிச்சடையான் புலனைந்தும் செற்றா திருமேனி பெருமானூர் திருச்சுழியல்.
பெற்றாணி உடைய திறம்பாமை திருநாமம் கற்றாரவர் கதியுள் செல்வர் ஏத்தும் அது கடனே.
மலம் தாங்கிய பாச பிறப்பருப்பி துறை கங்கை சலம் தாங்கிய முடியானம திடமா திருச்சுழியல்.
நிலமாகிய மலரார் கொழும் புகையால் நினைந்தேத்தும் நலந்தாங்கிய புகழான் மிகு தவமாம் சதுராமே.
சைவத்த செவ்வுருவல் திருநீற்றல் உரம் ஏற்றல் கை வைத்தரு சிலையால் அரண் மூன்றும் எரி செய்தான்.
தெய்வத்தவ தொழுதேத்திய குழகன் திருச்சுழியல் மெய் வைத்தடி நினைவார் வினை தீர்தல் எளிதன்றே.
பூயேந்திய பீட தவன் தானும் மடலறியும் போயேந்திய விளைய தொடு குறுக புகழறிய.
ஏந்திய கொடியான் அவன் உரையும் திருச்சுழியல் மாயேந்திய கரத்தான் எம சிரத்தான் தனதடியே.
கொண்டாடுதல் புரியா வருத கல் பெருவேள்வி கண்டாடுதல் புரிந்தான் திருச்சுழியல் பெருமானை.
கொண்டாடிய சமநாதர்கள் குடை சாத்திய அறியார் கிண்டாடியது செய்தது வானால் வருவிதியே.
நீரூர்தரு நிமலல் திரு மலையார் கயல் அருகே தேர்வூதரு மரக்கல் சிரம் நெறித்தா திருச்சுழியல்.
பேரூர் என உறைவான் அடிப்பெயர் நாவலர் கோமான் ஆரூரன தமிழ் மாலை பத்தறிவார் துயரிலரே.
ஆரூரண தமிழ் மாலை பத்தறியா துயரிலரே. ஏ.